வணக்கம்ங்க. வர வெள்ளிக்கிழமை பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலட்சுமி விரத பூஜை வருதுங்க. நம்ம வியாழக்கிழமை சாயந்தரமே எப்படி அம்மன் அழைக்கிறது, வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறது, சனிக்கிழமை புனர் பூஜை பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். வாசலில் மாவிளை தோரணங்கட்டி பூ அலங்காரம் பண்ணிக்கிறணுங்க. அப்படியே நிலப்படிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறணும். வாசலில் ஒரு வாசத்தொளிச்சு கோலம் போட்டுக்கிறணுங்க. இப்போ நம்ம வரலட்சுமி தாயை அலங்காரம் பண்ணி ஆறு மணிக்கு மேலே வெளியில் வாசல்லேருந்து இந்த மாதிரி தூக்கிட்டு வரணுங்க. நம்ம வரலட்சுமி தாயை எப்படி அலங்காரம் பண்ணுறதுன்னு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துங்க. உள்ளே அழைச்சிட்டு வர்றப்ப ஆரத்தி எடுத்ததுங்க நம்ம வரவேற்கணும். இப்போ நம்ம வரலட்சுமி தாயை பூஜை ரூமுக்குள்ளே கொண்டு போயிடணுங்க. பூஜை ரூமில் ஏற்கனவே நம்ம மனை ரெடி பண்ணி வச்சுக்கிறணும். அந்த மனையில் தான் நம்ம அம்மாவை உட்கார வைக்கணும். அதுக்கு நம்ம வாழை மரம் தோரணை கட்டி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம வியாழக்கிழமை சாயந்தரம் வரலட்சுமி தாயை உள்ளே அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் பிரசாதமாக வெண்பொங்கல் செஞ்சு வச்சுக்கிறணுங்க. செய்துட்டு தூப தீபங்கள் காட்டி பூஜை பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி தாங்க நான் அலங்காரம் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வீட்டில் எத்தனை பெண்கள் இருக்கோமோ அத்தனை பேர்த்துக்கு நோன்பு கயிறு ரெடி பண்ணி வச்சுருக்கணுங்க. இப்போ நம்ம அம்மனை உள்ளே கொண்டு வந்ததுக்கப்புறம் நோன்பு கயிறை வீட்டில் இருக்க பெரியவங்க இல்லாட்டி கணவர் கையால் கட்டிக்கிறணுங்க. குழந்தைகளுக்கு நம்மளே கட்டி விட்டுறலாம். இப்போ மறுநாள் காலையில் பூஜைக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. இப்போ ஆளுகளுக்கு கொடுக்கறதுக்காக வெத்தலை பாக்கு தாம்பூலம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இது வந்து நானும் என் கணவர் குழந்தைகள் தாங்க ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அதில் வந்து வெத்தலை பாக்கு தாலிக்கயிறு பூவு வளையல் இந்த சாக்லேட்டு இந்த மாதிரி வச்சு நாங்கள் பேக் பண்ணுவோங்க. இதை கொண்டு போய் நான் வெள்ளிக்கிழமை சாயந்தரமாக கோவிலில் போய் கொடுத்துட்டு வந்துடுவேன். பாருங்கள், இந்த மாதிரி நான் பூஜைக்கு இப்போ ரெடி பண்ணியிருக்கேங்க. தட்டு அஞ்சு தட்டு இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கேன். இப்போ மூணு சுமங்கலிக்கு வீட்டுக்கு வர வச்சு கொடுக்கறதுக்காக வளையல், பூவு, தாலிக்கயிறு, மஞ்சள் குங்குமம், கோனு, சீப்பு, பூவு, கண்ணாடி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இது அம்மனுடைய பூஜைக்கு தேவையான பொருட்களை ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எத்தனை பூக்கள் இருக்கோ பதினோரு வகையான பூக்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. பிரசாதமாக வாழைப்பழம், நெல்லிக்கனி, அம்மாவுக்கு பிடிச்ச நெல்லிக்கனி, பழங்கள் பிரசாதமாக ரெடி பண்ணியிருக்கேன். இது வரலட்சுமி தாய்க்கு ஒரு சேலை தட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இதே மாதிரி இதே மூணு சுமங்கலி பெண்களுக்கும் நான் கொடுக்க போகிறேன். பழங்கள் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வச்சுருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி மூணு சேலை நான் எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம சேலைதான் கொடுக்கணும்னு கட்டாயம் இல்லைங்க. முடியாத பட்சத்துக்கு ஜாக்கெட் பிட்டு கூட கொடுக்கலாம். அதுவும் முடியலைன்னா ஒரு ஒரு தேங்காய் வச்சு தாம்பூலத்துக்கு தாராளமாக கொடுக்கலாமுங்க. மனசார என்ன செஞ்சாலும் அந்த அம்பாள் ஏற்றுப்பாங்க. இது வெள்ளிக்கிழமை மாலையில் ஆறு மணிக்கு இந்த பூஜையை நான் பண்ணியிருக்கேங்க. குத்து விளக்கு ரெண்டு விளக்கு கட்டாயம் ஏற்றணும். நம்ம ஒரு முறை வரலட்சுமி விரதம் இருக்க ஆரம்பிச்சிட்டோம்னா வருஷத்துக்கு ஒரு முறை கட்டாயம் இருந்ததே ஆகணும். நம்ம காலையிலேயே நம்ம நோன்பு இருக்க ஆரம்பிச்சிடணும். அன்றைக்கி ஃபுல்லாக நம்ம சாப்பிடாம பால் பழங்கள் மட்டும் எடுத்துக்கிறணுங்க. பாருங்கள், வரலட்சுமி தாயை இந்த அளவுக்கு தாங்க அலங்காரம் பண்ணியிருக்கேன்.
இது தட்டு பொருட்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது நான் மாலையில் போட்ட கோலம்ங்க, ஆறு மணிக்கு போட்ட கோலம். தாம்பூலம் கொடுக்கறதுக்கு வீட்டுக்கு மூணு சுமங்கலி பெண்களை கூப்பிட்டுருந்தேங்க. அவங்கள வந்து உட்காந்துருந்தாங்க. அவங்களுக்கு சாம்பார், ரசம், ரெண்டு காய் பொரியல் பண்ணியிருந்தேங்க. இதேங்க நான் கோயிலில் சாம்பூலத்தை வீட்டுக்கு வர வச்சு கொடுத்து முடிச்சுட்டு கோவிலுக்கு போய் இந்த மாதிரி நான் ரெடி பண்ணி கொடுப்பேங்க. இதில் மொத்தமாக ஐம்பத்தோரு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இதில் வெத்தலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், தாலிக்கயிறு, பூவு, சாக்லேட் இருக்குங்க. இது வந்து நான் ஒரு சுமங்கலி பெண்களுக்கு மூணு பேர்த்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு தட்டு வாங்கியிருந்தேங்க. இதில் வளையல், மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, பூவு, ஒரு வாழைப்பழம், கோனு, சீப்பு, கண்ணாடி, சாக்லேட் வச்சுருந்தேன். சேலை ஒரு சேலை எடுத்திருந்தேங்க. அதில் வெத்தலை பாக்கு, பழங்கள் வச்சுருந்தேங்க. இந்த மாதிரி நான் மூணு தாம்பூலம் ரெடி பண்ணி சுமங்கலி பெண்களை மூணு பேர்த்த வர வச்சு கொடுத்தேங்க. இப்போ நம்ம எல்லா பூஜையும் முடிச்சுட்டு எலுமிச்சம்பழத்தில் குங்குமம் வச்சு சூட வச்சு பொருத்தி அம்மனுக்கு திஷ்டி கலைக்கணுங்க. சனிக்கிழமை காலையில் வரலட்சுமி தாயை எடுத்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க அரிசி ட்ரம்மோ பானையோ அதில் வச்சு எடுத்துட்டு அலங்காரத்தை பூரா நம்ம அப்படி கலைச்சிடணுங்க. இதுக்கு பேர் தாங்க புனர் பூஜை. இந்த மாதிரி நீங்கள் வரலட்சுமி தாயை வணங்கி பாருங்கள், நல்ல அருள் பலனும் கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thank you.